அவருக்காக பிறந்து அவருக்காக வளர்ந்து எப்ப வருவாரு வருவாருன்னு வழி மேல விழி வச்சு காத்திருக்கேனே.
ம்.
யார் அவரு?
யாரு?
எப்பேற்பட்டவரு? அவருக்காக இந்த இடத்துல நான் ஏன் காத்திருக்கணும்? சில கணக்கு இருக்கு. இந்த கணக்கு உனக்கு தெரியாதனாலதான் எப்ப காத்திருக்கணும் தெரியாம போயிருது. நான் காத்திருக்கேன்னா அதுக்கு காரணம் இருக்கு. எப்ப பிறந்த பூமியில கீழே நான் விழுந்தேனோ அப்பவே அவருடைய பேரை சொல்லிக்கிட்டே பிறந்த பிள்ளைன்னு எங்க அப்பா சொன்னார்.
ஆ.
எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்களேன். எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்குமா? கிடைக்காது. இத்தனை பேர் இந்த உலகத்துல இருக்காங்க.
ஆ.
முருகா முருகா முருகான்னு ராத்திரி பன்னெண்டு மணி ஆயிருச்சுன்னா விடிகிற வரைக்கும் சொல்ற ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறாருல.
ஆ.
இந்த பிறவி இல்ல சேகரனே, இல்ல எத்தனை பிறவி இருந்தாலும் அத்தனை பிறவிலையும் நாடகக்கார பிள்ளையாத்தான் பிறக்கணும்.
என்ன இருந்தாலும் ம். ஆ.
ஏன்? சத்தியமா எல்லாருக்கும் இந்த குடுப்பனை இருக்காது.
ஆ.
இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்படி கொடுத்திருக்கிறாருன்னா அதை நம்ம தான் காப்பாத்திக்கணும். அப்படி காப்பாத்தணும்னா எப்படி?
நானும் பஸ்ஸை கொண்டு விட்டு வந்துட்டேன். ஆனால் பதினொன்று பதினொன்று ஓட்டம் ஒன்றும் ஒன்றுமே தெரியல.
ஆ, பாரு.
வண்டி கொஞ்சம் அலம்பு மாதிரி ஆடுது, அலம்புது.
ஆ.
பதினொன்று இந்த வண்டி ஓட்டி நான் கை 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 வலிக்குது.
உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில், உன் ஆசை முகம் தேடி ஏங்குகிறேன் விடியும் பொழுதில். எந்தன் வளையல் குலுங்கியது, கொலுசு நழுவியது, வெக்கத்தில் கன்னங்கள் கூசியது, மனம் காலடி ஓசையை எதிர்பார்த்து தவிக்கின்றது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில், உன்னாசை முகம் காண ஏங்குகிறேன் விடியும் பொழுதில். எந்த வளையல் குலுங்கியது, கொலுசு நழுவியது, வெக்கத்தில் கன்னங்கள் கூசியது, மனம் காலடி ஓசையை எதிர்பார்த்து தவிக்கின்றது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில். சின்ன குயில்கள் உனை உனை நலம் கேட்கிறார், நெஞ்சில் பரவும் அலைகளை உனையீரமாக்குதா. மெல்ல நகரும் பகல் பகல் யுகம் மாறுதா. மூச்சு விட்டதால் தலையணை அது தீயில் வேகுதா. நெஞ்சம் எதிலும் ஒட்டாமல் கண்ணில் கனவும் வற்றாமல் தினமும் தினமும் உருகும் மனது ஏன் இந்த நிலைமை புரியவில்லை. இந்த பரவசம் உனக்குள்ளும் இருக்கிறதா? அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவே. ஹலோ. காலை வெயில் பனி துளி இவள் அல்லவா, என்னை குடித்து இனி இனி உன்னாகம் தீர்க்கவா. துள்ளும் நதி நீருரையதில் இவள் அல்லவா, இருவருக்கும் இடைவெளி இனி இல்லை அல்லவா. நிலவில் வேகும் முன்னாலே வருவாய் எந்தன் முன்னாலே, அழகும் உயிரும் உனக்கே சொந்தம். ஏராள ஆசை நெஞ்சில் உண்டு, அதை எழுதிட நாணங்கள் தடுக்கிறதே. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில். உன் ஆசை முகம் தேடி ஏங்குகிறேன் விடியும் பொழுதே. எந்த வளையல் குலுங்கியது, கொலுசு நழுவியது, வெட்கத்தில் கன்னங்கள் கூசியது, மனம் காலடி ஓசை எதிர்பார்த்து தவிக்கின்றது. அன்பே உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் தினமும் கனவில். உன் ஆசை முகம் தேடி ஏங்குகிறேன் விடியும் பொழுதே. சந்தோஷம். யார்?